வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Madurai யில் இதுவரைக்கும் நடைபெற்ற வேலைகளை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து Madurai யில் வந்து கீழே வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு எக்ஸ்டென்ஷனும் மேலே மாடியில் ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு கட்டுமானத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து மொட்டை மாடி. மொட்டை மாடியில் வந்து கைப்பிடிச்சவர் எல்லாமே உடச்சி எடுத்தாச்சு. மரங்கள் இருந்தது எல்லாமே வெட்டி எடுத்தாச்சு. நம்ம வந்து மேலே வீடு கட்டுறோம் அப்படின்னா கைப்பிடிச்சவரெல்லாம் உடச்சிட்டு தான் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அதை நம்ம எடுக்கிறத பொறுத்து நம்ம கீழேருந்து இணைக்கிறதுனால மேலே இருக்கிற கைப்பிடிச்சவரை உடச்சிட்டோம். இப்போ வந்து கீழே வந்து ஒரு பீமை போட்டு பீமுக்கு மேலே ஒரு அடி சுவர் கட்டி மேலே வந்து ரூஃப் காங்கிரீட் போட போகிறோம். இப்போ ஏற்கனவே இந்த பக்கம் இருக்கிறது வந்து பழைய பில்டிங்கு. அந்த பில்டிங்கோடைய எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கிறோம். கீழே கீழே இருந்த காம்பவுண்டு வால் எல்லாத்தையுமே அப்படியே இணைச்சி தரைதளத்தில் ஒரு five hundred square feet concrete அந்த வீடியோ தான் இப்போ பார்க்குறோம். லிஃப்ட்டு காங்கிரீட்டு தான், லிஃப்ட்டு மிஷின் வச்சு காங்கிரீட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஓகே, காங்கிரீட்டு போட்டு கையோட உடனே பாத்தி கட்டியிருக்கிறோம். தண்ணி நிறுத்துறதுக்கு கோடு போட்டு தண்ணி நிறுத்தியாச்சு. ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே மாடியில் வந்து நான் சொன்ன மாதிரி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து மாடியில் கட்டுமான சுவர் கட்டினது வீடியோ எடுக்க முடியல. லிண்டல் காங்கிரீட்டு போட்டது. அடுத்து ரூஃபு மேலே. இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர். மேல் மாடியில் வந்து பலகை அடைச்சி பைப் லைன்லாம் கொடுத்து கவர் பிளாக் வச்சு மட்டம் எல்லாம் பார்த்து காங்கிரீட்டு போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஓகே, இதுவும் லிஃப்ட் மிஷின் தான். ஓகே, மாடியில் காங்கிரீட் போட்டு முடிந்தது. ஓகே, கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கைப்பிடிச்சவர் கட்டியாச்சு. மொட்டை மாடியில் கைப்பிடிச்சவர் கட்டி முடிஞ்சுச்சு. இப்போ பூச்சி வேலைகள் வந்து அவுட்ரு உள்ள பூச்சி வேலைகள் முடிந்திருக்கு. இன்னும் மற்ற வேலைகள் டைல்ஸு, பெயிண்டிங்கு, மற்றும் கார்பெண்டர் ஒர்க்கெல்லாம் இனி இருக்குது. இதுவரைக்கும் நடைபெற்ற வேலைகளை இப்போ வீடியோவில் பார்த்துருக்குறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் நீங்கள் முதல் முதல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய். மீண்டும் இதே போல் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்முடைய சேனலை தினந்தோறும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், பார்த்துட்டு கமெண்டில் மெசேஜ் பண்ணுங்கள். Okay, bye.